சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்கியத்தில் அமர்ந்த சூரிய பகவானாலும் பத்தில் அமர்ந்த குரு பகவானால் பலமும் பெறக்கூடிய யோகமும் லாபமும் பெற்ற சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை, அதாவது 5/5/2024 முதல் 11/5/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவானும், 7ஆம் இடத்திலே சனி பகவானும், அட்டமஸ்தானத்தில் ராகு பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும், 9ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அவரோடு தனாதிபதி புத பகவான் அமர்ந்திருக்கின்றார், சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 8, 9, 10, 11 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். இந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறப்பே பார்த்தீங்கன்னா சந்திராசம் ப்ளஸ் வேதை வருகிறது. அதன்படி இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு சந்திராசமும் வேதையும் கலந்த நாளாக வருகிறது. மற்றபடி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் உங்களுக்கு கிடையாது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் சுபமாக அமையுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு 5/5/2024 அன்று திதி தேய்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதி மாலை 4 மணி வரையும், அதன் பின்பு திரியோதசி திதியும் வருகிறது. அன்று மாலை 6 மணி வரை உத்திராட்டா நட்சத்திரம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம். அமிர்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாளாக ஞாயிற்றுக்கிழமைக்கு வருகிறது. அன்றைய தினம் பிரதோஷமும் கூட. அடுத்து திங்கட்கிழமை 6/5/2024 திதி மதியம் 1:30 மணி வரை தேய்பிறை திரியோதசி திதி, அதன் பின்பு சதுர்த்தசி திதி வருகிறது. மதியம் 5 மணி வரை, மாலை 5 மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பின்பு அஸ்வதி நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள், அன்றும் சுபமுகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் 2 நாள் சுபமுகூர்த்த நாள், ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல லாபங்கள் நிறைய கிடைக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை 7/5/2024 திதி பகல் 11 மணி வரை சதுர்த்தசி திதி, அதன் பின்பு அமாவாசை திதி ஆரம்பிக்கிறது. அதேமாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் 3 மணி வரை அஸ்வதி நட்சத்திரம், அதன் பின்பு பரணி நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாள் அன்று அமாவாசை. அடுத்து புதன்கிழமை அதாவது 8/5/2024 அன்று காலை 9 மணியோடு அமாவாசை தேதி முடிகிறது. அதன் பின்பு வளர்பிறை பிரதமை தேதி ஆரம்பிக்கிறது. மதியம் 2 மணி வரை பரணி நட்சத்திரம், அதன் பின்பு கார்த்திகை நட்சத்திரம். அன்று சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய ஒரு சுப நாளாக அமைகிறது. அடுத்து வியாழக்கிழமை 9/5/2024 திதி துவிதியை திதி. மதியம் 1:30 மணி வரை கார்த்திகை நட்சத்திரம், அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். மரணயோகம் கூடிய அந்த நாள் சந்திர தரிசன நாளாக அமைகிறது. அடுத்து மிக முக்கியமான நாள் 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி வளர்பிறை திருதியை திதி. மதியம் 1 மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதன் பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரம். மரணயோகம் சித்தியோகம் கூடிய அந்த நாள் அட்சய திருதியை நாளாக வருகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பெயர். ஒரு வீட்டில் அந்த பாத்திரத்தில் என்ன அல்ல அல்ல குறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உணவு தானியங்கள் தான். அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா, அந்த உணவு சார்ந்த விஷயங்கள் நிறைய இருந்தாலே அதுவே மனிதனுக்கு நல்ல யோகங்கள் கொடுக்கும். இப்போ தங்கம் கிடைக்குன்னு தங்கத்துக்காக அலையிறாங்க, அது உங்கள் விருப்பம் சார்ந்த விஷயம். ஆனால் என்றைக்கும் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தில் இருக்க வேண்டியது உணவு தானியங்கள் மட்டும்தான். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 11/5/2024 திதி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி. மதியம் 1 மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள், யோக நட்சத்திர அமைப்புகள். சிம்மராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரத்தில் யோக பலங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தனாதிபதி சூரியனோடு சேர்ந்து அமர்ந்திருப்பது தனபாக்கியங்கள் பலுகி பெருகும். அவரோடு சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால பணப்பொருளாதாரம் இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்பதற்கும் மேலே கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஃப்ளோட்டிங் மணின்னு சொல்லுவோம். அந்தளவுக்கு பணமானது வந்து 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 போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கடன், நோய், வம்பு வழக்கு இவையெல்லாம் காணாமல் போகுங்கிற அளவுக்கு நடக்கும். தனாதிபதியோட சூரியன் இணைஞ்சு அமர்ந்திருக்கிறனால தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். குடும்ப ரீதியான லாபங்கள் கிடைக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பஞ்சமாதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. அவ்வளோ விசேஷமான அமைப்பு. சுகஸ்தானங்கள் யோகங்கள் கொடுக்கும். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளாலும் உங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இவ்வளவு பலமும் இருக்கிறனால பொருளாதாரம் நன்றாக இருக்கும்.
அடுத்து தொழில் ரீதியாக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 10இல் ஒரு பாவியாவது அமர வேண்டும் என்பது விதி. ஆனால் 10இலே குரு பகவானே அமர்ந்திருக்கின்றார். பஞ்சமாதிபதி குரு பகவான் அமர்ந்திருப்பது இன்னும் உங்களுக்கு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல நற்பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். 10இலே குரு அமர்ந்தால் எப்பயுமே பதவி யோகம் உண்டு. அப்போ உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு பலமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள் திருப்திகரமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பணி மாறுதல்கள் அல்லது வேலை பளு குறைந்து அதற்கேற்ப நல்ல திருப்திகரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அப்போ பொருளாதாரம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் இவையெல்லாம் சிறந்து விளங்கும். உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருங்கள். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையை பார்க்கறதுனால, அவரே 6ஆம் இடத்தை அதிபதிங்கிறனால, அவர் சூரியனை பார்க்குற காரணத்தை, உங்கள் ராசிநாதனாகிய சூரியனை பார்க்கறதுனால உடல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனமாக இருந்துங்க. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல், அலைச்சல், மன உளைச்சலை தவிர்த்து கொள்வது நலம் தரும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்கும் இந்த வாரம் சுபமான வாரம். சுப செலவுகள் செய்யலாம். சுபங்களை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான அருமையான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. இந்த வாரத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுற்றுலா ஸ்தலங்களுக்கோ வெளியிடங்களுக்கோ போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு திருப்திகரமாகவும் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக லாபமும் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்களெல்லாம் இனி இணக்கங்களாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பலமும் லாபமும் யோகமும் பெற்ற இந்த வாரத்தில் கணவன் மனைவி உறவில் அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம், சுபமங்கலத்தை எதிர்பார்க்கிற பெண்களுக்கு லாபங்கள். குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் நல்ல பலங்கள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அமாவாசை திதியில் அவரவருடைய இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் வழிபாடு செஞ்சீங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். அச்சய திருதியை அன்னைக்கு அவரவருடைய இல்லங்களுக்கு தேவையான பொருளை வாங்குங்க, நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால் இந்த வாரம் முழுவதுமே பலமான வாரமாக, லாபமான வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.